என்னடா நொர நொறையா இருக்கே, கெமிக்கல் குப்பையா அல்லது விஷமான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை. திருநெல்வேலியில உடையார்பட்டி மணிமூர்த்தீஸ்வரத்தில் உள்ள சாக்கடைகள் தான் பாருங்க. கலெக்டர் இது ஜட்ஜையா வராங்கன்னா புதுசாக வெள்ளை அடிச்சு வச்சிருக்காங்க. ஆனால் சாக்கடை நவம்பர் 6 2000 நேர தாமிரபரணியில் தான் கிடக்கு. கரெக்டாக 10ஆம் தேதி ஜட்ஜையா வரும்போது இது ஒடி சுத்திகரிப்பு பண்ற மாதிரி காட்டிடுவாங்க. அதற்கு முன்னாடி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி நிலைமைகளை நான் சுட்டி காட்டுறேன். இதை பார்க்குற ஒவ்வொரு திருநெல்வேலி மக்கள், பாளையங்கோட்டை மக்கள், தூத்துக்குடி மக்கள், தென்காசி மக்கள், விருதுநகர் மக்கள், அதே போல தென்காசி மக்கள் எல்லாருமே, அம்பாசமுத்திரம், பாபநாசம், கல்லடைக்குறிச்சி, சேர்மாதேவி அத்தனை மக்களின் குடிநீர் ஆதாரம். தண்ணியை விரும்புறவங்க, இயற்கையை விரும்புறவங்க, நல்லதை தட்டி கேட்க விரும்புறவங்க நீங்க எல்லாருமே உங்க எம்எல்ஏ, ஓட்டு போட்ட எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர், அதை போல நீதிபதி ஐயா, அதே போல உங்க வக்கீல்கள், உங்களுக்கு தெரிந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாருக்கும் அனுப்புங்க. இந்த பாருங்க, நேர தாமிரபரணிக்கு தான் போகுது. இதை 10ஆம் தேதி, நவம்பர் 10ஆம் தேதி 2020 நேர நீதியரசரே பார்க்க வராங்க. அதுக்குள்ள எல்லாத்தையும் மாத்திடுவாங்க. அதுக்கு தான் முன்னேற்பாடாக இந்த வீடியோ அனுப்புறேன். நீங்க பாக்குறவங்க ஒரு 100 பேருக்காவது அனுப்புங்க. தாமிரபரணியை காப்பாத்துங்க. திருநெல்வேலியை நேசிக்கிற மக்கள், தமிழ்நாடை நேசிக்கிற மக்கள், வெளிநாடு வெளியூர்ல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் கேளுங்க, உங்க ஊருக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேளுங்க. இளைஞர்கள், ரசிகர்கள் பின்னாடி நிறைய பேர் போயிடுறீங்க படத்துக்கு பின்னாடி. உங்க ஊருக்காண்டி, உங்க குழந்தைகள், உங்க அம்மா, உங்க அக்கா தண்ணி குடிக்கிறதுக்காண்டி இதை அனுப்ப மாட்டீங்களா? தயவு செய்து அனுப்புங்க. தீர்வு வரட்டும். நான் கத்துறேன் கதறேன், அனுப்புற ஒவ்வொரு பாதத்தையும் நான் தொட்டு கும்பிடுறேன். ஜட்ஜையா பார்க்கும்போது உண்மை தெரியட்டும், திட்டங்கள் வரட்டும், தாமிரபரணி காப்பாற்றப்படட்டும். உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். கிருஷ்ணகுமார்.